கார்த்திக் தீபா சீரியல் மே 12 நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பற்றின ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தொடர்ந்து வீடியோ பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கூடவே இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவையும் கொடுங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. தீபா கேட்குறாங்க, ஏன் சார் அப்படி உங்களுக்கு காயம் பட்டுச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கட்டு போடலாம்ல, எதுக்கு நீங்கள் கர்ச்சிஃப்லாம் கட்டியிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் தீபா, கையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு ரம்யா பயந்து போய் அவங்களுடைய கர்ச்சிஃப் எடுத்து என் கைக்கு கட்டிவிட்டாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு. அதுக்கு தீபா கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் சார், உங்கள் கைக்கு அடிபட்டிருக்குன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும், அதை விட்டுட்டு அடுத்தவங்களோட கர்ச்சிஃபெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கூட்டிகிட்டு வந்து டேபிளில் உட்கார வச்சு ஃபஸ்ட் எய்ட் பண்ணி விடுறாங்க கையில். அப்போ நம்ம கார்த்தி கேட்குறாரு, இருந்தாலும் பொசசிவ் ஆகாது தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், அந்த ரம்யா இந்த கர்ச்சிப்பை என்னெல்லாம் பண்ணாங்களோ இந்த கர்ச்சிப்பெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ச்சிப்பை தூக்கி குப்பையில் வீசுகிறாங்க நம்ம தீபா. இதை பார்த்துட்டு கார்த்தி சிரிக்கிறாரு, இருந்தாலும் உங்களுக்கு இப்படி பொசசிவ் ஆகாது அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இப்போ சரியாகிட்டு கையில் இந்த மாதிரி மருந்து போட்டு கட்டு போடணும், அதை விட்டுட்டு இரத்த காயத்தோடு யாராவது கட்டு போடுவாங்களா, கொஞ்சம் கூட அறிவே இல்லை அந்த ரம்யாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீபா கையில் கட்டு போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி சொல்கிறாரு, சரி தீபா அப்படின்னு சொல்ல, அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், இதுக்கப்புறம் ஏதாவது உங்களுக்கு அடிபட்டு காயம் வந்துச்சுன்னா அந்த ரம்யா கிட்ட போயிட்டு கர்ச்சிஃப்லாம் கேட்காதீங்க, நேராக ஹாஸ்பிட்டல் போயிட்டு சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா கோவமாக அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு கார்த்தி சிரிக்கிறாரு. அப்புறமா மறுநாள் காலை நம்ம கார்த்தி வழக்கம் போல் ஆஃபீஸ் கிளம்புறாரு. அப்போ நம்ம தீபாவும் அபிராமியும் சொல்கிறாங்க, கார்த்திக் சார் உங்களுக்கு மத்தியானத்துக்கு ஒரு நல்ல சாப்பாடாக சமைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதையே சமைச்சு கொண்டு வாங்க தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, நானும் அத்தையும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர போகிறோம் அப்படின்னு. இது கேட்டுட்டு கார்த்தியும் சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக ஒர்க்குக்கு கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் நம்ம அபிராமி சொல்கிறாங்க, தீபா நீ மட்டும்தான் மார்க்கெட்டுக்கு போறியா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாத்த நான் போயிட்டு உடனே வந்துடுவேன், மீனாட்சி அக்காவுக்கு ஏதோ வேலை இருக்கா, இல்லைன்னா அவங்கள கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, அதான் நான் இருக்கேன்னு, எனக்கும் ரொம்ப நாளாக ஆயிட்டு இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கெல்லாம் போய் நானும் வரேன் அப்படின்னு சொல்ல, தீபாவும் சரித்த வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நடந்து ரோட்டில் போயிட்டுருக்காங்க. அந்த நேரம் பார்த்து திடீர்னு ஒரு கார் போயிட்டுருக்கும் பொழுது அங்கே கிடந்த தண்ணியை வந்து நம்ம அபிராமி மேலே சலேர்னு அடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம தீபா டென்ஷன் ஆகி, அது என்ன தண்ணி அடிச்சுட்டு கொஞ்சம் கூட வந்து மன்னிப்பே கேட்காம போயிட்டுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா டென்ஷன் ஆகி கல் எடுத்து அந்த கார் மேலே வீச அந்த கார் கண்ணாடி உடஞ்சிருது. அந்த காரில் இருக்கிறது வேற யாரும் இல்லைங்க, ரம்யா தான். ரம்யா டக்குன்னு யார் இது கார் கண்ணாடி உடைக்கிறது அப்படின்ட்டு காரை நிப்பாட்டி காருக்குள்ளேருந்து வெளியில் வராங்க. அப்போ நம்ம தீபா வந்துட்டு நேராக அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு, கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவே இல்லையா, இப்படி ரோட்டில் வரும் பொழுது பார்த்து வர மாட்டீங்களா, பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்து கார் ஓட்ட மாட்டீங்களா, இப்படி காரில் போனால் அப்படியே விமானத்தில் பறக்கிற மாதிரி என்ன உங்களுக்கு என்ன திமுறா, ஒருத்தவங்க மேலே தண்ணி அடிச்சுட்டு கொஞ்சம் கூட மன்னிப்பு கேட்காம நீங்கள் பாட்டுக்கு போயிட்டுருக்கீங்களே அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த பொண்ணு நேராக தீபாவை பார்த்து, நீ தீபா தானே அப்படின்னு கேட்க, அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாம் நான் தீபா தான், என்னைய பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, தீபா நீ பாட்டு பாடுறியல்ல, ஒரு வேளை அதை வச்சு தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, தீபா நான் தான் அம்மு அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, நான் காஞ்சிபுரத்தில் இருக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் சின்ன வயசில் அம்முன்னு ஒரு பொண்ணு கூட விளையாடுவனே, அந்த அம்மு அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் அதான் நான் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சின்ன வயசில் நீ வந்துட்டு பாட்டி வீட்டுக்கு போனதா சொன்னாங்க சென்னைக்கு, இப்போ என்னாச்சு, நீ அங்கே தான் இருக்கியா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அங்கே தான் தீபா இருக்கேன், நான் இப்போ ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், ரம்யா இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா சொல்கிறாங்க, ரம்யா இண்டஸ்ட்ரீஸா, அங்கே தான் என் ஹஸ்பண்ட் வேலை பார்க்குறாரு அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, உன்னுடைய ஹஸ்பண்டா, சரி சரி, எனக்கு இப்போ வேலை இருக்குது, இன்னொரு நாள் மீட் பண்ணலாம், உன் நம்பரை கொடு அப்படின்னு சொல்ல தீபா சொல்கிறாங்க, இவ்வளோ தூரம் ரெண்டு பேரும் பார்த்துட்டு நீ என்னை பார்க்காம போறிய பத்தியா அப்படின்னு. அப்போ அம்மா சொல்கிறாங்க, தீபா கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வரேன், அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேன், உன் நம்பரை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபா கிட்டேருந்து நம்பரை வாங்கிக்கிட்டு ரம்யா அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. கூடவே ரம்யா வந்துட்டு நேராக அபிராமியை பார்த்து, மேடம் என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒரு அவசரமான வேலைக்கு போனேன், அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு தப்பை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா, இதுக்கப்புறமாவது கொஞ்சம் பார்த்து போ அப்படின்னு. அப்புறமா ரம்யா நேராக தீபாவை பார்த்து, தீபா இருந்தாலும் உனக்கு அப்போ உள்ள அந்த கோபம் இன்னும் போகலை பத்தியா, சின்ன வயசுல நம்ம இதே மாதிரி தானே ஒரு காருக்காரன் வந்து தண்ணி அடிச்சிட்டான் அப்படின்னு நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து கள்ளப்பொறுக்கி வீசினமே, ஞாபகம் இருக்கா அப்படின்னு. அப்போ தீபா பயங்கரமாக சிரிக்கிறாங்க, ஆமாம் அம்மு நல்லா ஞாபகம் இருக்கு, அப்போ அவன் கூட காரை நிப்பாட்டிட்டு வந்து நம்மளை மிரட்ட வரும் பொழுது நம்ம என்ன ஓட்டம் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, பாத்தியா உங்ககிட்ட பேச ஆரம்பித்தாலே என் வேலையவே மறந்துடுவேன், நான் வேலையை முடிச்சுட்டு நான் நேராக உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்ல தீபாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிட்டேருந்து நம்பரை வாங்கிக்கிறாங்க. ரம்யா அந்த இடத்துலேருந்து நேராக காரில் கிளம்புறாங்க. அப்போ மேனேஜர் கேட்குறாரு, மேடம் யார் மேடம் இது, இது வரைக்கும் நீங்கள் இந்த அளவுக்கு க்ளோஸாக பேச்சு பார்த்ததே இல்லையே அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, அவ என்னுடைய சின்ன வயசு ஃப்ரெண்டு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறோம், அவளை பார்க்கும் பொழுதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏன்னா எனக்கு இப்போதைக்கு யாரும் இல்லை, அவள் மட்டும்தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நானும் அவளும் அவ்வளோ சூப்பராக விளையாண்டோம், அவள் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவளை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ரம்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, மேடம் நீங்கள் இது வரைக்கும் இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டு நாங்கள் பார்த்ததே இல்லை, உங்களுக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு போல அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் தீபா எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா, நான் ஏழையாக இருந்த பொழுது அவள் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கா, இப்போ அவளுக்கு நான் உதவி பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, மேடம் அதுக்கான வாய்ப்பு எப்பயாவது கிடைக்கும், அப்போ நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ இன்னொரு பக்கம் அபிராமி கேட்குறாங்க தீபாட்ட, தீபா யார் தீபா அது பெரிய இடத்து பொண்ணு மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை அவள் சின்ன வயசில் என் கூட படிச்சிருக்கா அத்தை, அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் அவங்க பாட்டி வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க, அதனால். அப்போ அபிராமி சொல்கிறாங்க, சின்ன வயசுலேயே இந்த பொண்ணோட அம்மா அப்பா இறந்துட்டாங்களா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாம் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க, அவள் என் கூட தான் வந்து விளையாண்டுக்கிட்டு இருப்பா, அப்புறம் அவங்க பாட்டி வந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, நானும் ரொம்ப நாள் அவளை பார்க்கணுன்னு நினச்சேன், ஆனால் சுத்தமாக பார்க்கவே முடியல, பார்த்தீங்களா விதி எங்கள் ரெண்டு பேரையும் எப்படி சேர்த்துருக்கு அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, சரி தீபா அவளை ஒரு நாள் உன் வீட்டுக்கு கூப்பிடு, பார்க்கவே ரொம்ப டேலண்டாக இருக்கா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாத்த ரொம்ப ரிச் ஆகிட்டா போல, அவளை ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படின்னு. அதோட அவளுக்கு யாருமே இல்லை, அதனால் நம்ம கூட இருந்தால் அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, ஆமா தீபா அப்படின்னு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ப்ரோமோவை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.